அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது குளிர்கால பயிர்களை பற்றிங்க. இது வந்து நம்ம விதைகளை வந்து அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் விதைச்சா போதுங்க, சூப்பராக காய் வருங்க. பீன்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ நல்லா வருங்க. பீன்ஸ்லேயே ரெண்டு வகை இருக்குங்க, கொடி பீன்ஸு, செடி பீன்ஸுன்னு. செடி பீன்ஸில் வந்து கொத்து கொத்தாக வந்து காய் வருங்க. கொடி பீன்ஸும் நல்லா காய்க்குங்க. ஆனால் எல்லாம் இப்போ வெயிலில் வராதுங்க. நீங்கள் அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக்கில், அதாவது முதல் வாரத்தில் நீங்கள் விதைக்கணுங்க. இதை பாருங்கள், எனக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க. பீன்ஸ் இலசாக அப்படியே பறித்து அப்படியே சமைக்கும்போது எவ்வளோ நல்லா இருக்குங்க. அதே மாதிரி காலிஃப்ளவருங்க. காலிஃப்ளவர் சென்னை கிளைமேட்டில் வராதெல்லாம் நினைக்காதீங்க, ரொம்ப அருமையாக வருங்க. விதை வாங்கி போட்டு பாருங்கள். போன வருஷம் காய்ச்ச நூக்கோல் பாருங்கள், அது எனக்கு வந்து மார்ச் வரைக்கும் கிடச்சிட்டு இருந்ததுங்க தொடர்ச்சியாக. அதுவும் நல்லா வருங்க. கடுகை விட சின்னதாக இருக்குங்க இந்த விதைகள்லாம். பீன்ஸ் மட்டும் பெருசாக இருக்குங்க. விதையை ஊற வச்சு விதைக்கணும் ஒரு நாள். மற்றது எல்லாமே கடுகு சைஸில் இருக்குங்க. எவ்வளோ நூக்கல் எனக்கு கிடச்சிது தெரியுமாங்க. மிக்க நன்றிங்க.